இப்ப நாம கதைக்கு போகலாம். இதுதான் என்னுடைய இப்போதைய ஸ்ருதி. திமி கிட்ட திமி கிட்ட வாஜே மிருதங்க பிரம்மா தாளகரி கஜானன தாண்டவ நிருத்யகரி கஜானன தாண்டவ நிருத்யகரி. பல பீமா பல பீமா அபார தவ குண மகிமா ஜெய ஜெய பல பீமா. இந்த கதையில முதல்ல வரவர் யாரு? நாரதர். அவர் எப்ப வந்தாலும் நாராயணனை பத்தி பாடாம இருக்க மாட்டார். என்ன பாடிண்டு வரார்? ஆ ப்ரூஹி முகுந்தேதி ரசனே ப்ரூஹி முகுந்தேதி ரசனே ப்ரூஹி முகுந்தேதி ரசனே ப்ரூஹி முகுந்தேதி. கேசவ மாதவ கோவிந்தேதி. கேசவ மாதவ கோவிந்தேதி கிருஷ்ணானந்த சதானந்தேதி கிருஷ்ணானந்த சதானந்தேதி ப்ரூஹி முகுந்தேதி. நாராயண நாராயண. இன்னைக்கு நாம எந்த லோகத்துக்கு போறது? ஏழு லோகத்துல என்ன திரிலோக சஞ்சாரின்னு சொல்லுவா. காரணம், வானுலகத்துக்கும் போவேன், பூலோகத்துக்கும் போவேன், பாத்தாள லோகத்துக்கும் போவேன், மற்ற லோகத்துக்கெல்லாம் கொஞ்சமாக தான் போவேன். இப்ப இன்னைக்கு வானுலகத்துக்கு போகலாமா, தேவேந்திரனை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாராயண நாராயணன் சொல்லிண்டு தேவேந்திரனுடைய லோகத்துக்கு போகிறார். அங்கே தேவேந்திரன் சபையில உட்கார்ந்திருக்கான். ரம்பை, திலோத்தமை, ஊர்வசி எல்லா பெண்களும் அற்புதமா நாட்டியம் ஆடின்னு இருக்கா. இந்த நாராயண நாராயணங்கிற குரல் கேட்ட உடனேவே எல்லாரும் நாட்டியத்தை முடிச்சுட்டு அவங்கவங்க ஓடி போயிட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, அவர் அங்கேருந்து உள்ள வந்துட்டு எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, நீ என்ன பரதநாட்டியம் ஆடுற, பரந்த நாட்டியம் அல்லவோ ஆடுகிறாய், பறந்து பறந்து ஆடுகிறாய்ன்னுட்டு ஏதாவது ஒன்று சொல்லுவார். அதுக்கு பயந்துட்டு அவங்க ஒரு கும்பிட போட்டு போயிட்டாங்க. தேவேந்திரன் பார்த்தான், இந்த நாரதர் வந்தா ஏதேனும் கலகம் இருக்குமே, என்ன செய்யறது, வர வர நம்ம ரொம்ப கவனமா கவனிச்சு அனுப்பிச்சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்த உடனேவே ஓடி வரான் தேவேந்திரன். என்ன சொல்றான்? வருக வருக முனியே, தங்கள் வரவால் எமது மனம் வெகுவாய் குளிர்ந்ததுவே. வருக வருக முனியே, இருப்பீருவாசனத்தில் ஏற்பீர் என் உபசாரம். இருப்பீருவாசனத்தில் ஏற்பீரென் உபசாரம். உரைப்பீர் உலகக்ஷேமம் உணர்ந்தே மகிழ்ந்திடுவோம். வருக வருக முனியே. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது, இங்கே அமரணும், என்ன விஷயம் சொல்லுங்கோ அப்படின்னு கேட்ட உடனே, இந்த உலகக்ஷேமம் எப்படி இருக்குங்கிறத நீங்க தான் சொல்லணும் அப்படின்ன உடனே அவருக்கு சந்தோஷம் தாங்கலை. இவ்வளவு மரியாதையோட நம்மள தேவேந்திரன் வரவேற்கிறான், பேசுகிறான். உடனே அவர் சொல்றார், ஒண்ணுமே இல்லப்பா, உன்னோட க்ஷேமம் எப்படி இருக்கு, நீ எப்படி இருக்க அப்படின்னு குசலம் விசாரிக்கிறதுக்காகத்தான் வந்தேன் அப்படின்ன உடனே, ஆ ஜெய ஜெய விஜயி பவ தேவேந்திரா, ஜெகமெல்லாம் சுற்றி வந்தேன் தேவேந்திரா, ஜெய ஜெய விஜயி பவ. உலகெல்லாம் சுற்றி வந்தேன் நாரணன் நாமம் சொல்லி, உலகெல்லாம் சுற்றி வந்தேன் நாரணன் நாமம் சொல்லி, உன்னையே தேடி வந்தேன் உன் க்ஷேமம் அறிந்திடவே. ஜெய ஜெய விஜயி பவ. ஆ, உன்னோட க்ஷேமம் எப்படிப்பா, சௌக்கியமா இருக்கியா, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே தேவேந்திரன் சொல்றான், ஏதோ வந்தார் கலகமூட்டுறதுக்காகன்னு நான் நினைச்சேன், நம்ம மேல எவ்வளவு அன்பு அப்படின்னு சொல்லிட்டு, அன்பு கண்டே மகிழ்ந்தோம் மாமுனியே, ஆதலினால் இந்த மலரை உமக்கீந்தோம். என்னது நாரதர் பார்க்கிறார், சுவாமி உங்களுக்கு என் மேல ரொம்ப அன்பு, அதனால உங்களை வெறும் கையா நான் அனுப்புறதா இல்ல. இந்த தேவேந்திர லோகத்தில் பாரிஜாத்தம்னு ஒரு மரம் இருக்கு, அதோட புஷ்பம் அற்புதமான வாசனை, இதை நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த பொழுது, நானோ பிரம்மச்சாரி, எனக்கு எதற்கப்பா இந்த பூவெல்லாம், எனக்கு வேண்டாமே, நான் வந்தேன் உன்னுடைய க்ஷேமத்தை விசாரிச்சேன், நான் கிளம்பிண்டே இருக்கேன்ன பொழுது அதெல்லாம் இல்லை, அன்பு கண்டே மகிழ்ந்தோம் மாமுனியே, ஆதலினால் இந்த மலரை உமக்கீந்தோம். அன்பு கண்டே மகிழ்ந்தோம். பாரிஜாத்தம் என்னும் பரிமள மலரிது, பாரிஜாத்தம் என்னும் பரிமள மலரிது, பதினான்கு லோகத்திலும் இதற்கிணை வேறுண்டோ? பக்தியாய் மாலவன் தன் பேர் பாடி பூஜிக்கும் பக்தர்தம் திருக்கரத்தில் சேர்வதீதன் பெருமையன்றோ? பாரிஜாத்தம் தந்தோம், பாரிஜாத்தம் தந்தோம், பாரிஜாத்தம் தந்தோம்.